அக்கா, எங்கக்கா போயிட்டு வரீங்க?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து முகாம் நடத்துகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி இங்கே இந்த ஆயில் கசிவு, அப்புறம் இங்கே இந்த நச்சுவாயு இதுவானதுனால எல்லாருக்கும் இங்கே முகாம் நடத்துகிறதா சொன்னாங்க. அதனால் வந்து பார்க்கலான்னு வந்தோம்.
பார்த்தீங்களாக்கா டாக்டர்?
பார்த்துருக்கோம். எல்லா டாக்டருமே இருக்காங்க. வெறும் சுவாச சம்மந்தப்பட்ட டாக்டருங்களோ அப்படிலாம் இல்லை, அத்தனை விதமான டாக்டருமே இருக்காங்க. பல் சம்மந்தப்பட்டதுலேருந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் அத்தனை சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸுமே வர வச்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.
சிறப்பாக நடக்குதாக்கா?
சிறப்பாக நடக்குது. நம்ம போகிறதுக்கு முன்னாடி அவங்களே நம்மளை வந்து ரொம்ப அழைச்சி ரொம்ப தன்மையாகவும் சரியாகவும் பேசி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. நல்லா பண்ணுறாங்க.
இப்போ வேற யாருன்னா கட்சிக்காரங்க இதை போல முகாம் நடத்திருக்காங்களா இந்த பாதிப்புக்கு?
இது வரைக்கும் யாரும் நடத்தலை. இது வரைக்கும் யாரும் எந்த கட்சியுமே நடத்தலை. இதுதான் முதல் முகாம். மருத்துவத்துக்குன்னு தனியாக நடத்துகிற முகாம் இது ஒன்று தான்.
இப்போ இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது இல்லைங்களா? இங்கே தொண்டை இது அதெல்லாம் இப்போ யாருமே நடத்தலையா?
ஆ ம்
எந்த கட்சியிலையும் ஆளும்
இல்லை, இன்னும் யாரும் எதுவுமே நடத்தலை. இன்னுமே மக்கள் போராட்டத்திலே தான் இருக்காங்க. இன்னும் அந்த போராட்டத்துக்கான தீர்வே வரல. அதனால் எந்த விதமான முகாமும் நடத்தலை.
இவர் தான் முதல்ல நடத்திருக்காரு.
ஆமாம், சீமான் அண்ணனோட கட்சி சார்ந்தவங்க மட்டும் தான் நடத்திருக்காங்க.
உங்களுக்கு பயன் தர வகையில் இருக்கா இந்த இது?
கண்டிப்பாக பயன் தர வகை தானேங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வந்து ஆறுதல் சொல்கிறதுல இல்லைல்ல, அவங்க நோயை தீர்க்கிறதுக்கான முதல் படி தான் எடுத்து வைக்கணும். அது நாம் தமிழர் கட்சி எடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றிக்கா.
நன்றி.
சீமான் நடத்துகிறாரு.
நடத்துறாங்க. நல்லா பார்த்தாங்களா டாக்டர்லாம்?
ஆ, நல்லா பார்த்தாங்கப்பா.
நிறைவா இருக்கா?
நல்லா நிறைவாக இருக்குது. நல்லா கவனித்து பார்த்தாங்க. சுகர் எடுத்தாங்க, பிபி பார்த்தாங்க, மாத்திரை கொடுத்தாங்க, வெளில வச்சு பார்த்தாங்க. நல்லா நிறைவாக இருக்குது. ஆஸ்பத்திரி போனால் கூட சிம்பிளாக 500 ரூவா பிடுங்கிடுவாங்க. இங்கே ஒரு ரூபா கூட இல்லாத பார்த்துன்னு போகிறோம்.
இது வரைக்கும் யாருன்னா எப்போ உங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ முகாம் நடத்துனாங்களா?
நடத்துகிறாங்கப்பா, வண்டியில் வந்து நடத்துகிறாங்கப்பா. அப்பப்போ அங்கங்கே வண்டியில் வராங்கப்பா, குறை சொல்லக்கூடாது, வராங்க.
இந்த அளவுக்கு பெருசாக பண்ணியிருக்காங்களா யாருன்னா?
இல்லை, இந்த அளவுக்கு பெருசாக பண்ணல. இவ்வளோ மாத்திரை வந்து இறங்கியிருக்குது, இவ்வளோ ஜனங்க நிறைய ஊசி மாத்திரை நிறைய இருக்குதுப்பா. நல்லா பார்க்குறாங்க. டாக்டர் நர்ஸ்லாம் நிறைய வந்துக்கிறாங்க, பரவாயில்ல.
உங்களுக்கு சந்த பயனுள்ளதாக இருக்கா?
நம்ம ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
பயன்படுதா? பயனுள்ளதாக இருக்கா இந்த மருத்துவ முகாம்?
அதான் அது இப்போ எனக்கு 100 ரூபா கூட இல்லை ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு, 500 ரூபா ஆகும். இங்கே வந்து ஒரு ரூபா கூட இல்லாத என் உடம்ப பார்த்துன்னு போகிறேன். சுகர் பார்த்தா, பிபி பார்த்தா, இதெல்லாம் பார்த்தா 500 ரூபாய்க்கு மேலே தான் ஆகும்.
மாத்திரைலாம் கொடுத்தாங்களா?
ஆ, கொடுத்தாங்கப்பா. மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துக்குறாங்கப்பா,
மாத்திரை.
கொடுத்துக்குறாங்க. இதோ கொடுத்துக்குறாங்க ராஜா.
நன்றி நன்றி
ரொம்ப நன்றி ராஜா. நாங்கள் தான் நன்றி சொல்லணும். எங்களை தேடி வந்து சொன்னதுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும். பரம்ப.
நன்றி.
சரி.
நல்லா பார்க்குறாங்க சார்.
அக்கா, யாருக்கா நடத்தினா? எங்கக்கா போயிட்டு இருக்கீங்க?
சீமா டாக்டர் அனுப்பிச்சிருக்காங்க முதல் இது, அதனால அங்கே வந்து பார்க்குறோம். நல்லா பார்க்குறாங்க அதெல்லாம்.
நல்லா பார்த்தாங்களா?
ஆ, நல்லா பார்க்குறாங்க.
எல்லா டாக்டரும் நல்லா பார்த்தாங்களா?
எல்லா டாக்டரும் பார்க்குறேன். நாங்கள் ஒரு டாக்டர் மாற்ற பார்த்தா அவங்க நல்லா பார்க்குறாங்க. எல்லா டாக்டரும் நல்லா பார்க்குறாங்க.
மாத்திரைலாம் கொடுத்தாங்களா?
ஆ, மாத்திரை நல்லா கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா?
இன்னும் ஆ, நல்லா மனசு திருப்தியாக இருக்குங்க.
பயனுள்ளதாக இருக்கா உங்களுக்கு இந்த மருத்துவ முகாம்? நன்றி நன்றி.
நல்லா இருக்கு. ஆ. ஆ.
அக்கா, எங்கக்கா போயிட்டு வரீங்க?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ சீமான் ஐயா ஏற்பாடு பண்ணார். இந்த ஹாஸ்பிட்டலு முகாம் ஹாஸ்பிட்டல் மாதிரியே வச்சார். எங்களுக்கு வீசிங் இருக்குது, அதனால போய் பார்த்துட்டு வரோம். நல்லா பார்த்தாங்க,
நிறைவா இருந்ததா?
நிறைவா இருந்தது.
டாக்டர்ல மாத்திரைலாம் கொடுத்தாங்களா?
மாத்திரையெல்லாம் நல்ல மாத்திரை தான் கொடுத்தாங்க. நம்ம கவர்மெண்ட் மாத்திரை இல்லை, இது தனியார் மாத்திரை தான். அவர் ஏற்பாடு பண்ணி நல்லா இருக்குது, மாத்திரை நல்லா இருக்குது. இது காஸ்ட்லியான மாத்திரை.
இது உங்களுக்கு பயன்படுற அளவுக்கு இருக்கா இந்த மருத்துவ முகாம்?
ஆ இருக்குது சார். எனக்கு வீசிங் இருக்குது, அது சொன்னேன் சாரு.
பயன்படுற அளவுக்கு இருக்கா?
அது டாக்டர் அதை ஏற்ற போல் நல்லா மாத்திரை எழுதி கொடுத்தாரு.
டாக்டர்லாம் எல்லாம் நல்லா பார்த்தாங்களா?
நல்லா பார்த்தாங்க.
எல்லா பரிசோதனையும் சரியா இருந்ததா?
ஆமாம், ரத்தம் டெஸ்ட்டு பண்ணாங்க, சுகர் பிபி இருக்குன்னு டெஸ்ட்டு பண்ணாங்க. அதுமாரியே வந்து இதுக்கு என்னது அதான் பிபி பார்த்தாங்க, சுகர் பார்த்தாங்க, எல்லாம் நல்லா பார்த்தாங்க.
நிறைவா இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு பயனுள்ளதா அமைதா?
நிறைவாக இருக்குது. ஆ பயனுள்ளதாக இருக்குது. நாங்கள் போய் 4 பேருக்கு சொல்லி நாங்கள் கூப்பிட்டு வருவோம்.
நன்றி. வேற யாருன்னா இதை போல பெரிய முகாம் நடத்துனாங்களா இங்க வந்து பாதிக்கப்பட்டது?
இல்லை, இன்ன வரைக்கும் வந்து இந்த புகை வந்து இந்த ஆயில் வந்து இந்த மாதிரியே வரல. சின்ன சின்ன வண்டியில் வந்து பார்த்தாங்க. ஆனால் இந்த மாதிரியே பிரம்மாண்டமாக செய்யலை யாரும். இது இவர் பண்ணியிருக்காரு. இவர் எங்களுக்காக ரொம்ப போராடுறாரு.
நன்றி.
நன்றி.
எங்கக்கா போயிட்டு வந்தீங்க?
ஸ்கின் அலர்ஜிக்காக போனோம்ப்பா.